கலைமா நீரோடைகளுக்காக ஏங்கி தவிப்பது போல் கடவுளே என் நெஞ்சம் உமக்காக ஏங்கி தவிக்கின்றது என் நெஞ்சம் கடவுள் மீது உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது எப்பொழுது நான் கடவுள் முன்னிலையில் வந்து நிற்கப் போகின்றேன் उयुक्वन् அனுப்பியருளும் அவை என்னை வழிநடத்தி உமது திருமலைக்கும் உமது உறைவிடத்திற்கும் கொண்டு போய் சேர்க்கும் அப்பொழுது நான் கடவுளின் பீடம் செல்வேன் என் மனமகிழ்ச்சியாகிய இறைவனிடம் செல்வேன் கடவுளே என் கடவுளே செய்து ஆர்ப்பரித்து உம்மை புகழ் கிறிஸ்தியேசுவில் எனக்கு பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே மாதா தொலைக்காட்சி வழியாக தினம் ஒரு திருப்பாடல் என்ற நிகழ்ச்சி வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைய நாளிலே திரு அவையானது நமக்கு தியானிக்க கொடுக்கப்பட்டிருக்கிற திருப்பாடல் என் நாற்பத்தி நாற்பத்தி மூன்றும் இந்த இரண்டு திருப்பாடல்களும் ஒன்றோடொன்று தொடர்புடையதாக இருக்கிறது இதனுடைய பல்லவியாக நாம் பார்க்கிறோம் என் நெஞ்சம் உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டிருக்கிறது இந்த பல்லவி மீதே ஆண்டவர் உயிருள்ளவராக இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது இஸ்ரேல் மக்கள் வாழ்ந்த காலகட்டத்திலே உயிருள்ள இறைவனாக அவர்களது ஏக்கங்களையும் எண்ணங்களையும் நினைவுகளையும் ஆசைகளையும் அறிந்த இறைவனாக அவர்கள் தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்த இறைவனாக இருக்கிறார் ஆனால் அந்த மக்கள் மீண்டும் மீண்டுமாக அவரை உதறிவிட்டு மறந்துவிட்டு பயனற்ற வெற்று சிலைகளை வழிபடச் சென்றார்கள் இன்றைய திருப்பாடல் நம்மை உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொள்ள அழைப்பு விடுக்கிறது பயனற்ற இறைவன் மீதல்ல பயனில்லாத அந்த சிலைகள் அல்ல நமது ஆண்டவர் உயிருள்ள ஆண்டவர் நற்கருணை ஆண்டவர் இரு கரங்களையும் விரித்து சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் மாறுங்கள் என்ற அழைப்பு கொடுக்கிற ஆண்டவர் மீது தாகம் கொள்ள அழைக்கிறது கிறிஸ்து இயேசுவின் பிரியமானவர்களே இன்றைய முதல் அந்த வாசகத்தை நாம் வாசிக்க கேட்கிறோம் கலைமான் நீரோடைகளுக்கு ஏங்கி தவிப்பது போல என் நெஞ்சம் என் கடவுளுக்காய் ஏங்கி தவிக்கிறது நீருக்காய் சுற்றி திருகின்ற அந்த மான்களை போல தாகத்தோடு நாம் ஆண்டவரை தேட அழைப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது பிரியமானவர்களே ஆண்டவரை நாம் ஆலயத்தில் தேடுகிறோம் அதே போல ஆண்டவர் ஒரு மனிதனிடத்திலும் இருக்கிறார் என்பதை நாம் பல நேரங்களிலே மறந்து விடுகிறோம் ஆண்டவருக்கு செவி சாய்க்க ஆண்டவர் பாதத்திலே அமர ஆழைத்து வருகிற நாம் நம் அயலாரை பல நேரங்களிலே மறந்து விடுகிறோம் நாம் அயலாரிலும் ஆண்டவர் வசிக்கிறார் என்பதை இந்த திருப்பாடல் உறுதியாக கூறுகிறது ஆகவே நாம் அயலாரிலே ஆண்டவரை காண ஆரம்பிக்கின்ற போது நாம் அந்த அயலாரின் துன்பத்திலே அவரது துயரத்திலே பங்கு பெற்று அவருக்கு ஆறுதல் கொடுக்கின்ற நபர்களாக நாம் மாற வேண்டும் என்பது இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பு கொடுக்கிற ஒரு செய்தி இதுதான் என் நெஞ்சம் உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டிருக்கிறது அந்த உயிருள்ள இறைவன் என்ன செய்தார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் அயலாரை அன்பு செய்தார் அவர் சென்ற இடமெல்லாம் நன்மைத்தனங்கள் செய்தார் கண்ணில்லாதவருக்கு கண் கொடுத்தார் பார்வை கொடுத்தார் இதோ பாவத்திலே இருந்த அந்த மக்களை அவர் பாவம் மன்னிப்பு கொடுத்தார் இதோ காலில்லாத அந்த முடக்குவாதமுற்றவரை குணமாக்கினார் இந்த மாதிரி இறக்க செயல்கள் புரிகின்ற உண்மை பிள்ளைகளாக வாழ நம்மை அழைக்கிறார் ஆண்டவரை நாம் அயலாரிலும் தேட வேண்டும் அந்த அயலாருக்கு உதவி செய்வதிலே நாம் இந்த கலைமான் நீரோடைகளுக்கு இயங்குவது போல ஆண்டவருக்காக இயங்கி இருக்கிற நாம் அயலாருக்காகவும் ஏங்கி ஏங்கி தாகத்தோடு அவர்களுக்கு உதவி செய்ய துன்பத்திலே தோல் கொடுக்க அழைக்கப்படுகிறோம் கிறிஸ்துமானவர்களே நாற்பத்தி மூன்றாவது அதிகாரத்தில் இருக்கிற அந்த திருப்பாடலை மூன்று மற்றும் நான்காவது வசனங்களை வாசிக்க கேட்கிறோம் இறைவா உம் ஒளியும் உண்மையும் எனக்கு அனுப்பும் அவை என்னை வழிநடத்தும் உமது திருமலைக்கு நாங்கள் வந்தடைய அவை எமக்கு உதவும் என்கிறார் ஆண்டவருடைய ஒளியையும் ஆண்டவுடைய உண்மை சத்தியங்களையும் பெற்றுக்கொண்ட நாம் அதை நமது வாழ்வாக்குகிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும் நான்காவது வசனத்தில் பார்க்கிறோம் அப்போது இவ்வாறு செய்கிற அந்த பிள்ளைகளாக மாறுகிற நாம் ஆண்டவுடைய ஒளியையும் ஆண்டவுடைய விளிமையங்களையும் கடைபிடிக்கிற நாம் ஆண்டவரது திருப்பீடத்திற்கு ஏறி செல்ல தகுதி உள்ளவர்களாக மாற்றப்படுகிறோம் கிறிஸ்தியிலே பிரியமானவர்களே ஆண்டவரை நாம் யாழிசைத்து புகழ்ந்து பாட வேண்டும் உண்மையான ஒளி அவரே உண்மையான சக்தியும் அவரே நமது வாழ்வுக்கு விடுதலை அவரே இதை ஏற்று நாம் அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் விடுதலையை பெற்றுக்கொண்ட நாம் துன்பத்திலிருந்து விடுதலை அடைந்த நாம் பிறரது வாழ்வுக்கு விடுதலை வணங்க வேண்டும் பிறரின் வாழ்விலே நாம் விடுதலையாக அமைய வேண்டும் அதற்கான வரத்தை இந்த திருப்பாடலை தியானிக்க ஒன்று இறைவன் நமக்கு கொடுக்கிறார் என்கின்ற ஒரு நம்பிக்கையும் விசுவாசமும் நமக்கு வேண்டும் என்பதுதான் இன்றைய திருப்பாடல் நமக்கு கொடுக்கிற ஒரு அழைப்பாக இருக்கிறது கடவுளே நீரே என் ஆற்றல் என்கின்ற நாம் பிறரின் வாழ்வுக்கு நாம் ஆற்றலாக இருக்கிறோமா என்பதை சிந்தித்துப் பார்க்க இன்றைய திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கிறது இறைவன் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருக்கிற நாம் பிறரது வாழ்வுக்கு நம்பிக்கையாக இருக்கிறோமா ஒரு முதுகெலும்பாக இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க இன்றைய திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கிறது உம்மால் என்று எனக்கு விடுதலை இல்லை உமால் என்று எனக்கு நிம்மதி இல்லை என்று ஆண்டவரை வரை நாம் பிறரது வாழ்வுக்கு விடுதலையாக நிம்மதியாக இருக்கிறோமா என்பதை பிறருக்கு நிம்மதி கொடுக்கிற நபர்களாக இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம் பிறர் துன்பத்திலே நாம் அவர்களின் கண்ணீரை துடைக்கின்ற நபர்களாக இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம் அதற்காய் அனைவரும் ஒன்றிணைந்து ஜெபிப்போம் ஜெபிப்போமாக எங்களை என்னாலும் கரம் பிடித்து வழிநடத்துகிற எங்கள் தகப்பனே கலைமான் நீரோடைகளுக்காக ஏங்கி தவிப்பது போல இறைவா என் நெஞ்சம் உண்மை காண ஏங்கி தவிக்கிறது உம்மை ஒவ்வொரு மனிதர்களிலும் காண ஏங்கி தவிக்கிறது உம்மை நாங்கள் போற்றுகிறோம் புகழ்கிறோம் அதே போல உம்மை பிற மனிதர்களிலே கண்டு அவர்களது துன்பத்தை துடைக்க அவர்களுக்கு நிம்மதி வழங்க அவர்களது கண்ணீரை துடைக்க எங்களுக்கு வரம் தாரும் எங்கள் ஆண்டவராக கிறிஸ்துவலியாக உண்மை மன்றாடுகிறோம் ஆமை